பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசியல் சாசனத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் P Shanmugam குற்றம் சாட்டியுள்ளார். பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் சென்னை புதுப்பேட்டையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் P Shanmugam, மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசியல் சாசனத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். அரசியல் சாசனத்தின் மீது உறுதிமொழி ஏற்றுக்கொண்டுதான் பொறுப்புக்கு வருகிறார்கள், ஆனால் பொறுப்பிற்கு வந்த பிறகு அரசியல் சாசனத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள் என தெரிவித்தார்.
இன்றைக்கு அந்த அரசியல் சாசனத்தின் பெயரால் தான் அதன் மீது உறுதிமொழி ஏற்றுக்கொண்டுதான் இவர்களெல்லாம் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார்கள். நீதிபதிகள் ஆசனத்திலே அமர்கிறார்கள். யார் பொறுப்பேற்றாலும் அரசியல் சாசனத்தின்படி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டுதான் பொறுப்பேற்கிறார்கள். ஆனால் பொறுப்பேற்றதற்கு பிறகு உறுதிமொழி ஏற்றதற்கு மாறாக நடந்து கொள்வது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது.